ஆடி மாதத்தின் பெருமைகளை சொல்கிறேன். ஆடி மாதத்தில் பெண்களுக்குரிய மாதம்னா அது ஆடி மாதம்தான். ஆடி வெள்ளி ஆடி செவ்வாங்கிறத பெண்கள் ஒரு விசேஷமாக கொண்டாடுற நாள் மாதம்தான் ஆடி மாதம். ஆடி மாதத்தில் அம்மனுக்கெல்லாம் ம மகால ம மகாலட்சுமி பார்வதிக்கெல்லாம் சிறந்த நாள் அப்படிங்கிறனால ஒரு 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 ஆடி வெள்ளி ஆடி செவ்வாய்க்கெல்லாம் அம்மன் கோயிலெல்லாம் கூழ் வார்க்கிறது, பால் குடம் எடுக்கிறது, இப்படியெல்லாம் ஒரு ஒரு விசேஷமாக செய்வாங்க. அதோட வளையல் அணி விழா, அம்மனுக்கு வளையல் போடுறது. ஆ அந்த ஆடி பூரத்தன்னைக்கு அம்மனுக்கு வளையல் அணி விழான்னு ஒன்று நடத்துவாங்க. அப்போ அந்த வளையல் அணியவங்க குழந்தை இல்லாதவங்களுக்கு அந்த வளையலை பிரசாதமாக கொடுப்பாங்க. அது மாதிரி கல்யாணம் ஆகாதவங்களுக்கு அந்த வளையல் வாங்கி போட்டால் கல்யாணம் ஆகும். அது வந்து அந்த மாதிரி செல்வமும் செல்வாக்கோடு இருப்பாங்கங்கிறதுக்காக அந்த ஆடி ஆடி மாதத்தில் ஆடி வெள்ளி ஆடி செவ்வாய்க்கு எல்லா கோயில்லையும் செய்வாங்க. அதோட செவ் ஔவையார் நோன்பு, செவ்வாய் பிள்ளையார் விரதம்னு ஒன்று இருப்பாங்க. அது பெண்கள்லாம் சேர்ந்து குடும்பம் நல்லா இருக்கணும், ஒற்றுமையோடு இருக்கணும், செல்வத்தோடு இருக்கணுங்கிறதுக்காக அந்த செவ்வாய் பிள்ளையார் விரதமும் இந்த ஆடி ஆடி மாதம் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இரு இருப்பாங்க. அது மாதிரி ஒவ்வொரு அந்த கோயிலில் போய் நம்ம பெரிய அளவில் செய்ய முடியாட்டியும் வீடுகளில் நமக்கு வேண்டிய பெ பெண்களுக்கு கூப்பிட்டு ஒரு ஏழு பேரோ ஒம்பது பேரோ உட்கார வச்சு அவங்களுக்கு மஞ்சள் குங்குமத்தோட பூ சாட்டை துணியோ நம்மளால் என்ன முடியுமோ அதை அவங்களுக்கு சேலை வாங்கி கொடுத்தா சேலை வாங்கி கொடுக்கலாம். இல்லை மஞ்சள் குங்குமம் வளையல்னாலும் வளையல் கட்டாயம் கொடுக்கணுங்கிறது ஒரு சம்பிரதாயம். சம்பிரதாயம்னா கட்டாயமாக அந்த பெண்கள் சுமங்கலி பெண்ணாக இருக்கலாம், இல்லை கல்யாணம் ஆகாத பெண்களாக இருக்கலாம். அது மாதிரி செய்ய செய்ய செய்கிறது ரொம்ப விசேஷம். அது வந்து அப்படி செய்கிறது அம்மனுக்கே நம்ம அந்த மரியாதை செய்கிற மாதிரியான ஒரு அர்த்தம். அதனால ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி ஆடி செவ்வாயெல்லாம் விசேஷமான நாள். அதோட ஆடி பூரம் அப்படிங்கிறது சூடி கொடுத்த சுடர்கடி ஆண்டாள் பிறந்தது ஆடி பூரத்தன்னைக்கு தான். அதனால் ஆடி பூரத்தையே அந்த விஷயம் ஆண்டாள் பிறந்த நாளாக கொண்டாடுறதும் அந்த ஆடி மாதத்துலலாம் அந்த விசேஷமாக கொண்டாடுவாங்க. அதோட ஒரு மா ஒரு தடவை சிவன் வந்து பார்வதியிட சின்ன கோபத்தில் அவளை மா கோவிச்சிடுறாரு. அவன் வந்து மா மா மானிட பெண்ணாக பிறந்து சங்கரன சங்கரனா சிவன் தான். சிவ சங்கரனையே திருப்பி கணவனாக வரணும்னு சொல்லி தவம் இருக்கிறான். அதான் அந்த தவம் இருந்தது தான் ஆடி மாதம்தான். அது வந்து பிறகு அவன் பிறகு அவளை தெய்வத்தோடு இணையிறனாலும் இந்த ஆடி தவசுன்னு சொல்லி ஆடி மாதத்துல தான் செய்கிறது. அது வந்து இப்போ சங்கரன் கோயிலுங்கிற ஊரில் அப் கோமதி அம்மனுங்கிற பேரில் இப்போ விசேஷமாக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இப்படி ஒவ்வொரு ஆடி மாதமும் சிறப்பாக கொண்டாடுறது. ஆடி வெள்ளி ஆடி வெள்ளி ஆடி செவ்வாயிலெல்லாம் மங்களகரமாக நம்ம விசேஷமாக கொண்டாடினா நம்ம சுபிட்சமாக இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆடி வெள்ளியில் ஆடி ஆடி வெள்ளிக்கிழமை விசேஷமாக கொண்டாடுறோம். அதோட ஆடி கார்த்திகை முருகனுக்கு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டார்ல முருகன், அதனால் ஆடி கார்த்திகையும் விசேஷம். அது மாதிரி ஆடி அமாவாசை எல்லா வருஷமும் வருஷத்துலலாம் மாதம் மாதம் அமாவாசை வரும். ஆனாலும் அந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு நம்மளுடைய முன்னோர்களை நினச்சி நம்ம வந்து வேறு தர்ப்பணம் பண்ணாலோ தானம் பண்ணாலோ அது நம்ம அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்குங்கிறது விசேஷமானது. அதனால் அந்த ஆடி அமாவாசையை எல்லாரும் சிறப்பாக கொண்டாடுறாங்க. அதோட சிறப்பு இன்னும் நிறைய இருக்குது. அதனால் உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லியிருக்கேன்.